கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சந்தேகமும் அவிவிசுவாசமும் தேவனுக்கு பிரியமற்றவைகள். அவிவிசுவாசத்தோடு கூட இருந்தாலும் நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. நம்பிக்கையற்று சந்தேகப்பட்டாலும் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1:5-7 வசனங்களில், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் அதை சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனிடத்திலே கேட்க கடவன். ஆனாலும் அவன் எவ்வளவாயிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கூட கேட்க வேண்டும் என்று. அப்படி இல்லாவிட்டால் சந்தேகத்தோடு கூட கேட்பானே ஆனால் தேவனுடைய கரத்திலிருந்து அவன் ஒன்றை கூட பெற்றுக்கொள்ள முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே அவிவிசுவாசம், அவ நம்பிக்கை, இது நடக்குமா, இது கிடைக்குமா, சந்தேகத்தோடு கூட தேவனிடத்திலே கடமைக்காக ஜெபிக்கிறவர்கள் உண்டு இல்லையா? இவ்வளவு பெரிய வியாதியை சுகமாக்க முடியுமா? எனக்கு இந்த வேலையை வாங்கி தர முடியுமா? இதுல நான் ஜெயத்தை பெற்றுக்கொள்வேனா? ஜெபித்தவுடன் இதெல்லாம் கிடைக்கவா போகிறது? ஜெபித்தவுடன் எனக்கு சுகம் கிடைக்கவா போகிறது? ஜெபித்தவுடன் என்னுடைய வாழ்க்கையில இருக்கின்ற தடைகள் விலகி போய் நான் மேன்மையை கண்டு கொள்ளவா போகிறேன் என்று சொல்லி கேள்விகளோடும் சந்தேகத்தோடும் அவிவிசுவாசத்தோடும் கூட தேவ சமூகத்திலே நீங்கள் வந்து நிற்கின்ற பொழுது ஒன்றையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்திலும் ஜனங்களுடைய அவிவிசுவாசத்தை நிமித்தம் தேவன் நன்மை செய்யாதபடி கடந்து போனார் என்று வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, இயேசுவை அறிந்திருக்கிறோம் இல்லை? அவரை விசுவாசிப்பதற்கு அவர் மரித்து உயிர்த்தெழுந்த அந்த நன்மை, அந்த அற்புதத்தை விட வேறு எது வேண்டும் நாம் இன்றைக்கு நம்புவதற்கு? அவர் நமக்காக தம் ஜீவனை கொடுத்து நமக்காக ஜீவனோடு வந்து இன்றைக்கும் அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அவர் மரித்தவனை எழும்ப செய்தார், வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார், வாழ்வை இழந்தவர்களுக்கு வாழ்வு கொடுத்தார். அவர் கடின உபதேசங்களினால் ஜனங்களை வழிநடத்தி நீதியுள்ள வாழ்க்கைக்கு நேராக வாழ்வதற்கான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறவர். இப்படியாக அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ காரியங்களை இன்றைக்கும் அவர் செய்து கொண்டிருக்க, கிறிஸ்துவை அறிந்தும் இன்றைக்கு அவிவிசுவாசத்தோடு கடமைக்காக நாம் ஜெபித்தாலோ, கடமைக்காக தேவ சமூகத்துல வந்து அமர்ந்தாலோ ஒரு நன்மையை கூட பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீங்கள் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நீங்கள் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் நன்மைகளை செய்கின்றவர், அற்புதங்களை வெளிப்படுத்துகின்றவர். அவர் நம்மை சிட்சித்து அவருக்கு விருப்பமான பாதைகளுக்கு நேராக கொண்டு பரலோகத்தில் நாம் வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மை ஒவ்வொரு நாளும் மறுரூபப்படுத்துவதற்காக நம்மோடு கூட இடைப்படுகின்ற தேவன். ஆகையினால் நீங்கள் தேவனிடத்திலே ஒன்றை கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் முழு விசுவாசத்தோடும் முழு நம்பிக்கையோடும் தேவ சமூகத்திலே பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆவியோடும் உண்மையோடும் அமர்ந்திருந்து அவருக்கு நேராக உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் தூபமாக செலுத்துகின்ற பொழுது அதனை கேட்டு அவர் வாய்க்க பண்ணுகிறவர். அவர் கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகி போகவில்லை. அவர் இன்றைக்கும் நம்முடைய விண்ணப்பங்களையும் அவரோடு கூட பேசுகின்ற நேரங்களையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாமோ கடமைக்காக நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கையில இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறோம். எனவே மனுஷனை அதிகமா நம்புறதை விட்டுட்டு கர்த்தரை சந்தேகப்படாம உண்மையா ஜெபிங்க, உண்மையா தேடுங்க, உறுதியா இருங்க. உங்கள் விசுவாசத்தையும் உங்களுடைய நம்பிக்கையும் அவர் கனப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற குறைவுகளை அவர் நிறைவாக்கி பூரணமாக கொடுப்பதற்கு போதுமானவராக இருக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, சந்தேகப்படுவது உமக்கு பிரியமான காரியம் அல்ல. ஏனென்றால் உம்மால் கூடாது என்று சொல்லப்படுவதற்கு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. மனுஷனால் கூடாது ஏராளம் உண்டு, ஆனால் உம்மால் கூடும் என்று சொல்வதற்கு தான் அத்தனையும் உண்டு. நீர் இல்லாதவைகளை இருக்கிறதாக பேர் சொல்லி அழைக்கிற தேவன். அப்பேற்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை குறித்து ஒரு பொழுதும் சந்தேகப்படாமலும் நாங்கள் விசுவாசத்தில் பலவீனமாக காணப்படாமலும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உறுதியான நம்பிக்கையோடும் திருப்தியான முழு விசுவாசத்தோடும் சமூகத்துல கடந்து வந்து எங்களுக்குரிய யாவற்றையும் சித்தத்தின்படி நீங்க வாய்க்க பண்ணுவீர் என்கின்ற நிச்சயமான பாதையிலே நாங்கள் பயணம் செய்வதற்கு கர்த்தர் கிருபை தாரும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.